எவர் ஒருவர் காலை நேரத்தில் பள்ளிவாசலுக்கு நன்மையை கற்றுக்கொள்ளவோ அல்லது கற்றுக் கொடுக்கவோ செல்கிறாரோ அவருக்கு முழுமையான ஹஜ் செய்தவருக்கு கிடைக்கக்கூடிய கூலிக்கு நிகராக கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் பரப்பப்படுகிறது. அப்படி ஒரு ஹதீஸ் உள்ளதா, சரியான ஹதீஸ் தானான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நாப் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது. நீங்கள் கேட்கக்கூடிய கருத்தில் நபி மொழிகள் பதிவாகியிருக்கு. இமாம் தபரானி அவர்கள் அவர்களுடைய நூலான அல் முஅஜமுல் கபீரில் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்றாம் இலக்கத்தில் அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மன் கதா இலல் மஸ்ஜிதி லா யுரீது இல்லா யதஅல் இல்லா யதஅல்லம கைரன் அவ் யஅலமஹு கான லஹு கஅஜ்ரி ஹாஜின் தாம்மன் ஹிஜ்ஜத்துஹு. எவர் ஒருவர் நல்லதை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற என்பதை மட்டுமே நாடியே வேறு எதையுமே நாடாமல் இதை மட்டுமே நாடி ஒருவர் காலை நேரத்தில் பள்ளிவாசலுக்கு செல்வாரே ஆனால் அவருக்கு முழுமையான ஹஜ்ஜு செய்தவருக்கு எவ்வளவு கூலி கிடைக்குமோ, எப்படி கூலி கிடைக்குமோ அதே அளவுக்கான கூலி வந்து இவருக்கும் கிடைக்கும் என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவாகி இருக்கு. இந்த கருத்துல வந்துட்டு இமாம் தபரானி அவர்களுடைய மற்றொரு நூல் முஸ்னத் ஷாமியின் என்ற நூல்லையும் பதிவாகி இருக்கு. ஹில்யத்துல் அவுலியா, அதே போல இமாம் பைஹக்கி அவர்களுடைய அல் ஆதாப், இன்னும் மற்ற நூற்கள்லையும் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு. நாம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த தபரானியினுடைய ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர்கள் எல்லாமே வந்து நம்பகமானவர்களாக தான் இருக்கிறாங்க. முன் சென்ற ஹதீஸ் கலை அறிஞர்கள் உதா இமாம் முந்துரி அவர்கள் அவர் தர்கீப் என்னும் அவர்கள் நூலில் வந்துட்டு லா பாசபி, இதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை, அறிவிப்பாளர் தொடரில் குறைபாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இமாம் தஹபி அவர்களும் வந்துட்டு அலா ஷர்த்தில் புகாரி, புகாரி இமாமுடைய ஷரத்து பிரகாரமே இது சரியான ஹதீஸ் அப்படின்றாங்க. அல் ஐராக்கி இமாம் அவங்க வந்து இஸ்னாது ஜயீத், ஏற்கத்தகுந்த செய்தி அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அல் இமாம் அல் ஹைசமி அவர்களும் வந்துட்டு மஜ்மு ஜவாயிதில் வந்துட்டு சரியான செய்தி என்று தான் இதையும் நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் தொடர் கொண்டத செய்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இமாம் அல்பானி அவர்கள் வந்துட்டு அத்தர்ஹீப் வத்தர்ஹீப் எனும் அவர்களுடைய நூலில் ஹசன் சஹி, அதை ஏற்க தகுந்த செய்தி என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதில் வந் இதில் அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக எந்த ஒரு குறைபாடும் இல்லை அப்படிங்கிற முன் சென்ற ஹதீஸ்களை அறிஞர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கேற்பவே ஹதீஸும் உள்ளதுங்கிற காரணத்தினால இந்த இந்த கருத்தில் வரக்கூடிய முஅஜமுல் கபீர் எனும் நூலில் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் வந்துட்டு ஒரு சரியான ஒரு ஹதீஸாகத்தான் இருக்கிறது.